வணக்கம் சான்றோர்களே, வணக்கம். நான் Amsi Anil Kumar பேசுகிறேன். நம்முடைய காலம் சென்ற பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் இறந்த பொழுது முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அன்றைக்கு ஒரு இரங்கல் அறிக்கையை வெளியிட்டார்கள். இன்றைக்கு கலைஞர் அவர்களின் 7வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அந்த இரங்கல் அறிக்கையை சொல்லுவது சால சிறந்ததாக இருக்கும் என்று கருதி இதோ அன்றைக்கு கலைஞர் அவர்கள் சொன்ன இரங்கல் அறிக்கை. அண்ணா, இதயம் அண்ணா, படைக்கஞ்சா தம்பி உண்டென்று பகர்ந்தாயே, எமை விடுத்து வரும் பயணத்தை ஏன் தொடர்ந்தாய்? உன் கண்ணொளியின் கதகதப்பில் வளர்ந்தோமே, என் கண்ணெல்லாம் குளமாக ஏன் மாற்றிவிட்டாய்? நிழல் நீதான் என்றிருந்தோம், நீயோ கடல் நிலத்தில் நிழல் தேட போய்விட்டாய். இது நியாயம்தானா? கடலடியில் இருக்கின்ற முத்தெல்லாம் முத்தல்ல, நான் தானடா நன்முத்து எனச் சொல்லி நீ கடற்கரையில் உறங்குதியோ? உந்த நாத இசை கொட்டுகின்ற நாவை ஏனண்ணா மடக்கி கொண்டாய்? நீ விரலசைத்து எழுத்துலகில் விந்தைகள் பல செய்தாயே, அந்த விரலை ஏன் நீ சுருட்டி கொண்டாய்? நீ கண்மூடிக்கொண்டு சிந்திக்கும் பேரழகை பார்த்துள்ளேன், இன்றோ மண்மூடிக்கொண்டு உன்னை பார்க்க விடாமல் தடுப்பதென்ன கொடுமை? கொடுமைக்கு முடிவு கண்டாய், எமை கொடுமைக்குள் ஆளாக்கி ஏன் சென்றாய்? எதையும் தாங்கும் இதயம் வேண்டுமென்றாய், இதையும் தாங்க எதண்ணா எமக்கு இதயம்? கடற்கரையில் காற்று வாங்கியது போதும் அண்ணா, எழுந்து வா எம் அண்ணா. வரமாட்டாய், நீ வரமாட்டாய், இயற்கையின் சதி அது எமக்கு தெரியும் அண்ணா. நீ இருக்கும் இடம் தேடி யான் வரும் வரை உன் இதயத்தை எமக்கு இரவலாக தந்திடண்ணா. யான் வரும்போது அஃதை மறவாமல் எடுத்து வந்து நின் கால்மலரில் சமர்ப்பிப்பேன் அண்ணா. நன்றி, வணக்கம்.